வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இலவச சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு, ஒரு குத்தகைதாரர் குத்தகை காலம் முடிந்த பிறகும் அந்த இடத்திலே தொடர்கிறார் எனும் நிலை வரும்போது அவரை ஆக்கிரமிப்பாளராக கருத வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் ஒரு பரபரப்பு உத்தரவை பிறப்பித்துள்ளது. இது குறித்து இந்த காணொலியில் பார்க்கலாம். பொதுவாக அதாவது திருநெல்வேலி மாவட்டம் விக்கிரம சிங்கபுரத்தில் பாபநாச சுவாமி கோவில் அங்கே இருக்கிறது. அந்த கோவிலுக்கு சொந்தமான நிலங்களில் பொதுவாக அந்த பகுதியை சார்ந்த தனியார் பள்ளி, அதாவது அமளி பெண்கள் மேல்நிலைப் பள்ளி மற்றும் அமளி கான்வென்ட் நிர்வாகம் என்ற அமைப்பிற்கு வந்து இந்த பாபநாச சுவாமி கோயில் குத்தகைக்கு விடப்பட்டிருக்கிறது. குத்தகை காலம் முடிந்த பின்பும் அவர்கள் வந்து அந்த பள்ளி இடத்தை காலி செய்து கோவில் நிர்வாகத்திற்கு வழங்கவில்லை. கோவில் நிர்வாகத்தினருக்கும் அந்த பள்ளி நிர்வாகத்தினருக்கும் இது சம்பந்தமாக பிரச்சனை ஏற்படுகிறது. பொதுவாக கோயில் நிர்வாகத்தினர் வந்து கட்டளை நிகழ்ச்சி மற்றும் திருவிழா நிகழ்ச்சி நடத்துவதற்காக அந்த கோயிலுடைய இடம் தேவைப்படுவதாகவும் அதனால் வந்து அந்த இடத்தை வந்து காலி செய்து கொடுக்க வேண்டும், குத்தகை காலம் முடிந்து விட்டது என்ற காரணத்தினால பள்ளியை வந்து காலி செய்ய வலியுறுத்துகிறார்கள். அவர்கள் வந்து இந்த பள்ளி நடத்தக்கூடிய நிர்வாகத்தினர் வந்து அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். இந்த சூழ்நிலையிலே இந்த பள்ளி நிர்வாகத்தினர் வந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து அந்த வழக்கு விசாரணை வந்து நடைமுறையில் உள்ளது. அந்த வழக்கு விசாரணையில் வந்து பள்ளி நிர்வாகம் என்ன சொல்கிறாங்கன்னா, மாணவர்கள் வந்து படித்து கொண்டு இருக்கிறார்கள், அதனால் வந்து எங்களுக்கு காலி செய்ய உத்தரவிடக்கூடாது என்று அவர்கள் வந்து வாதம் செய்கிறார்கள். அதே வந்து அந்த கோயில் நிர்வாகத்தினர் என்ன சொல்கிறாங்கன்னா, பொதுவாக அவங்க குத்தகை காலம் முடிந்து விட்டது, எங்களுக்கு கோயில் நிகழ்ச்சிகள் நடைபெற வேண்டும், அதனால் வந்து நீங்கள் வந்து அந்த இடத்த வந்து காலி செய்து கொடுத்தால்தான் எங்களுக்கு வந்து நிகழ்ச்சி நடத்துவதற்கு சரியாக இருக்கும், இது கோயிலுடைய மானிய நிலம் என்பதை வலியுறுத்தி அந்த கோயில் நிர்வாகத்தினர் அதை கோரிக்கையை வந்து கேட்கிறார்கள். இருதரப்பு வாதங்களையும் விசாரித்த நீதிபதி அவர்கள், பொதுவாக ஒரு குத்தகைதாரர் குத்தகை காலம் முடிந்த பின்பும் குத்தகைக்கு விடப்பட்ட இடத்திலேயே இருந்து காலி செய்யாமல் இருந்தால் அவரை வந்து ஆக்கிரமிப்பாளராக என கருதக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று குறிப்பிட்டதோடு, அதாவது குத்தகைதாரர், அதாவது இந்த மனு தாக்கல் செய்த குத்தகைதாரர் பள்ளி மாணவர்களை காரணம் காட்டி தனது சட்டவிரோதமான செயலை நிலைநிறுத்த முயற்சிக்கிறார் என்பதையும் வந்து குறிப்பிட்டிருக்கிறார்கள். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இறுதி உத்தரவாக இந்த பள்ளி நிர்வாகத்திற்கு அதாவது 2024 மார்ச் 31க்குள்ளாக அதை வந்து காலி செய்ய வேண்டும், அதற்குள் வந்து அவகாசம் வழங்கப்படுகிறது என்று தெரிவித்திருக்கிறார்கள். இது வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பாக கருதப்படுகிறது. ஏன்னா கோயில் நிலம் இருப்பது வந்து பாபநாச சுவாமி கோயில் இந்து நிர்வாகத்திற்கு உட்பட்டதாக இருக்கிறது. இந்த பள்ளி நிர்வாகம் வந்து ஒரு கிறிஸ்தவ கட்டமைப்பை உள்ளடக்கிய பள்ளியாக இருக்கிறது. இரண்டு பேரும் இணைந்து வந்து ஒரு நிர்வாகம், அதாவது பள்ளி ஸ்கூல் நடத்துவதற்கு அவங்க குத்தகை விடப்பட்டிருக்கிறது. குத்தகை காலம் முடிந்த பின்பு அவர்கள் வந்து உரிமையாளர்கள் காலி செய்ய கூறும்போது காலி செய்து கொடுப்பதுதான் இயல்பான நடைமுறை, நமக்கு அனைவருக்கும் தெரிந்த நடைமுறை. ஆனால் இன்று வரும் காலங்களில் குத்தகைதாரருக்கும் உரிமையாளருக்கும் பல்வேறு விதமான முரண்பாடுகள் ஏற்படுகிறது. இது சம்பந்தமாக பல்வேறு குற்ற நிகழ்வுகள் கூட அரங்கேறுகிறது. அதுபோன்று ஒரு நபர் வந்து ஒரு வீட்டில் வந்து வசிக்கக்கூடிய வாடகைதாரரை வந்து காலி செய்ய சொன்னதற்கு அந்த வாடகைதாரர் அந்த உரிமையாளரை எண்ணெய் ஊற்றி அதாவது கொலை செய்த சம்பவம் கூட சமீபத்தில் நடந்தேறியது. இது நம் அனைவருக்கும் தெரிந்த ஒன்று தான். இது வந்து பல்வேறு செய்தித்தாள்களையும் தொலைக்காட்சி செய்திகளையும் வலைதள ஊடகங்களையும் வந்த விஷயமாக இருக்கிறது. இப்படியான முரண்பாடுகள் பொதுவாக உரிமையாளருக்கும் குத்தகைதாரருக்கும் நடைபெற்று வருகிறது. அப்போ அவர்கள் குத்தகை ஒப்பந்தத்தில் கூறப்பட்டுள்ள சரத்துகளுக்கு உட்பட்டு, அதில் கூறப்பட்டுள்ள விதிமுறைகளுக்கும் கண்டிஷன்களுக்கும் உட்பட்டு இருவரும் வந்து அதை பின்பற்றினால்தான் எந்த விதமான சட்ட பிரச்சனையும் இதில் எழ வாய்ப்பு இல்லாமல் அனைத்து தரப்பினரும் சுமூகமாக செல்வதற்கு வழிவகை ஏற்படும். அப்படி வந்து இருவருக்கும் முரண்பாடு ஏற்படும் பொழுது நீதிமன்றத்திற்கு வழக்கு வரும். அப்போ நீதிமன்றத்திற்கு வழக்கு வந்தால் குத்தகைதாரர் வந்து குத்தகை காலத்திற்குள் அந்த இடத்தை காலி செய்யவில்லை என்றால் அவர் ஒரு ஆக்கிரமிப்பாளர் என்றுதான் கருத நீதிமன்றத்திற்கு இடமளிக்கிறது என்பதை வந்து சுட்டிக்காட்டிய நீதிபதிகள் இந்த தீர்ப்பை பிறப்பித்திருக்கிறார்கள். ஆகவே நண்பர்களே, இது போன்ற நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகள், சட்டம் சம்பந்தமான காணொலிகள் இதை வந்து நாங்கள் பதிவு செய்து கொண்டு வருகிறோம். ஏன்னா பொதுவாக மக்களிடையே சட்டம் விழிப்போடு இருப்பவருக்கே துணை நிற்கிறது என்ற கோட்பாடு நிலவி வருகிறது. அதனால் சட்டத்தின் அடிப்படை கூறுகளை மக்களிடையே பரவலாக்கி சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த காணொலி பதிவிடப்படுகிறது. இதில் கூறப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இதை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, அல்லது திரையில் இருக்கக்கூடிய நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தெரிவிங்க. அதற்குண்டான பதில்களோ அல்லது காணொலிகளோ நாங்கள் உடனுக்குடனே பதிவு செய்கிறோம். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகள் மற்றும் சட்டம் சம்பந்தமான காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இலவச சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.